வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா கோடை உழவு எதுக்கு பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். கோடை உழவு பண்ணுறதுனால என்ன நன்மை இருக்குது, கோடை உழவு எவ்வளோ எளிமையாக பண்ணலாம், இது பண்ணுறதுனால பயிர்களுக்கு என்னென்ன பயன் இருக்குது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து பண்டைய முறைங்க, இது பழைய காலத்து முறைகள். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நம்ம வந்து விவசாயிகள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆரம்ப காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மக்கள் வந்து தொன்று தொட்டு இதெல்லாம் செஞ்சு விவசாயத்தை வந்து இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்ற பாதை கொண்டு வந்ததுக்கு பழைய காலத்து முறை வந்து ஒரு முக்கியமானதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதேமாரி நம்மலாம் விவசாயிகள் வந்து விவசாயிக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் தான் விவசாயிகள் வந்து முன்னேறலாம். அதனால் நம்ம சேனலுக்கெலாம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் விவசாயிகளே நான் மேலும் மேலும் உங்களுக்கு இன்னமும் நல்ல நல்ல வீடியோவும் உங்கள் விவசாயிகள் முன்னேறத்துக்கு நல்ல நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோவும் நான் போடலாம் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோடை உழவு என்பது கோடை காலத்தில் செய்யப்படும் ஒரு முக்கியமான வேளாண்மை முறையாகும். மழை குறைவாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிலத்தை உழுவதன் மூலம் பல நன்மைகள் பெற முடியும். நீங்கள் நடுநடுற விவசாயிகளாக இருந்தாலும் சரி, இல்லை நேரடி நெல் விதைப்பு செய்கிற விவசாயிகளாக இருந்தாலும் சரி, கோடை உழவுன்றது நீங்கள் கண்டிப்பாக பண்ணணுங்க. கோடை உழவு பண்ணுறதுனால என்ன நன்மை அப்படின்னா மண் வளம் அதிகரிக்குங்க. கோடை உழவு செய்வதால் மண் வந்து நல்லா காற்றோட்டம் ஆகும். ஏன்னா மண்ணை வந்து நம்ம ஆழ உழணும், மண் வந்து அடி மண் மேலே வரணுங்க. அதே மாதிரி மண்ணில் உள்ள சத்துகள் சீராக பரவுகின்றன. இதனால் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்குங்க மண்ணுக்கு. இதனால் இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்ம எந்த பயிர் வச்சாலும் பயிர் வந்து நன்கு வளர இந்த மண் வந்து உதவுங்க. அதே மாதிரி களை மற்றும் பூச்சி கட்டுப்பாடு. கோடை வெப்பத்தால் மண்ணில் உள்ள களைகள் மற்றும் பூச்சிகள், முட்டைகள், கூட்டுப்புழுக்கள் அழிக்கப்படுகின்றன. இதனால் பயிர்களுக்கு பூச்சி தாக்குதல் குறைந்து மகசூல் அதிகரிக்கிறதுங்க. நம்ம வந்து நல்லா ஆழ உழுந்து மண்ணை பரட்டும் போது இந்த மண்ணில் என்ன பண்ணும், தேவையில்லாத பயிர்களுக்கு தேவையான எதிர்ப்பு சக்தியை வந்து மண்ணுக்கு உருவாக்கும். இந்த சூரிய ஒளியில் அந்த சக்தி இருக்குது. அதே மாதிரி இந்த பூச்சிகள் வந்து என்ன பண்ணும், முட்டையிட்டு வச்சுருக்கும் மண்ணு உள்ள. அந்த முட்டைகள் அழிக்கிறதுக்கும், அதுமாரி களைகள் இருக்கு இல்லையா, களைகளை வந்து நம்ம ஓட்டி அதோட வேர் வந்து நம்ம பிறண்டு மேலே வரனால வேர்கள் அழிஞ்சு களைகள் அழியும். அதனால களைகளும் குறையும், பூச்சிகளும் அழிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு வந்து இருக்குங்க. பூச்சிகள் வந்து அதோட இனப்பெருக்கத்தையும் நம்ம தடுத்துடுறோம் இந்த கோடை உழவு பண்ணுறதுனால. அதே மாதிரி மண் அரிப்பை தடுக்குங்க. கோடை உழவு செய்வதால் மண்ணின் மேற்பரப்பு கரடுமுரடாக மாறி மழைநீர் மண் அரிப்பை ஏற்படுத்தாமல் மண்ணுக்குள் ஊடுருவது உதவுகிறது. அதுமாதிரி தண்ணீர் மழை பெஞ்சுதுன்னா நம்ம ஓட்டாமல் போட்டிருந்தோன்னா அந்த தண்ணி என்ன பண்ணும், வயல்லே தேங்கி வடியும். ஆனால் இதே வந்து நம்ம புழுதி ஓட்டி வச்சுருந்தோன்னா தண்ணீர் வீணாமல் வெளியேறாமல் மண்ணே உறிஞ்சிக்கும் தண்ணீரை. அதனால நமக்கு வந்து வயலில் வந்து தேவையான தண்ணீரை பூமிக்குள் சேகரித்து வச்சுக்கோங்க நம்ம இது மாதிரி ஓட்டுறதுனால. அதே மாதிரி நம்ம இந்த கோடை உழவு பண்ணுறதுனால மண்ணின் அமைப்பு வந்து மேம்பட்டு மண் வந்து நல்லா உறுதி அடைந்து மண் வளம் வந்து காக்கப்படுகிறதுங்க. சரிங்க, இந்த உழவு எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலத்தின் ஆரம்பத்தில் நிலத்தை நன்கு உழுது காய்ந்த நிலையில் விட வேண்டுங்க. நல்லா ஓட்டி காய போடணும் வயல். ஒரு 15 நாளாவது வயல் வந்து காயணுங்க. பின்னர் மழை பெய்தவுடன் மீண்டும் ஒரு முறை உழுது செய்து வயலை சமன் செய்ய வேண்டுங்க. புழுதி வந்து ரெண்டாவது உழவு ஓட்டும் போது நம்ம இயற்கை உரம் வீட்டில் அந்த சாண எருவு இருந்ததுன்னா அதையும் போட்டு மண்ணில் நல்லா மடக்கி உழுது வயலை முடிஞ்சால் சமன் செய்ய முடிஞ்சால் சமன் செய்யலாங்க. அதே மாதிரி கோடை உழவு நம்ம செய்யும் போது மண்ணின் ஈரப்பதம் வந்து அதிகப்படியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வயல் காஞ்சிருக்கக்கூடாது. நல்ல பதமாக பார்த்து புழுதி ஓட்டணும். அப்போ தான் நமக்கு நல்ல புழுதி கிடைக்கும். ஈரமாக இருந்தால் பத்த பத்தையாக வரும். அந்த மாரி இருந்தால் நம்ம கோடை உழவு வந்து நம்ம செய்யக்கூடாது. அதேமாதிரி கோடை உழவு எந்த மாதத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, அதேமாரி ஜூன் முதல் மற்றும் ரெண்டாவது வாரத்துக்குள்ளே இந்த கோடை உழவை நம்ம பண்ணிடணும். கோடை உழவு என்பது ஒரு எளிய ஆனால் பயனுள்ள வேளாண்மை முறையாகுங்க. இது தொன்று தொட்டு நம் தமிழர்களால் நடைமுறையில் உள்ள ஒரு பழக்கங்க. இதன் மூலம் மண் வளத்தை மேம்படுத்தி நல்ல மகசூல் பெற முடியுங்க. சரி விவசாயிகளே, கோடை உழவு செய்யறதுனால என்ன பலன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.